Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான மட்டன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க, என் ஸ்டைலில் மட்டன் வறுவல். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் மட்டன் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி போட்டு நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுக்கோங்க. கறி தகுந்த மாதிரி நீங்களே விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிட்டு பட்டை, கிராம்பு 2, ஏலக்காய், ஜீரகம், சோம்பு, அப்புறம் வந்து வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இது நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். நல்லா வதங்கினதும் இப்போ வந்து பழமாக ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு தாராளமாக ஒரு 2-3 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் அளவு சொல்கிறேன் நான். ஒரு 10 முந்திரி. முந்திரி எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் வந்து பேஸ்ட் மாரி திக்காக வரும், அதனால் முந்திரி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. போகிற நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள், அப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அடி பிடிச்சிச்சின்னா ஒட்டுச்சுன்னா கீழே எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை பார்த்திங்களா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நான் திக்காக இருக்குது பாருங்கள், நல்லா முந்திரி ஆட் பண்ண நல்லா திக்காக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்கிடும். கொதிச்சதும் இந்த மட்டன் வேக வச்ச மட்டனை இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் ஏற்கனவே வெந்துருச்சு, நமக்கு நல்லா ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு தேவையில்லை. இப்போ வந்து முன்னாடியே மசாலாவில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஒரு வந்து நல்லா கொதி வந்ததும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. பாருங்கள், ஓரளவு நல்லா திக்காக ஆயிடுச்சு நமக்கு. வறுவல் நல்லா பிரியாணி சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். இந்த கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நீங்கள் ட்ரையாக வேணால் ட்ரையாக வச்சுக்கலாம். நான் இன்னொரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கிறேன். எண்ணெய் வேணால் லைட்டாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா வந்திருக்கு.
பிரியாணி சாதம் எல்லாத்தையும் வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு இறக்குனா அவ்வளோதான். என்னோடய ஸ்டைலில் மட்டன் வறுவல். ட்ரையாக வேணால் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா சிம்மில் மூடி வச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கெட்டியாக வறுவல் கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு சுவையான மட்டன் வறுவல். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.